சலாம் அலைக்கும். என்னம்மா பண்ணுறீங்க? தொழுது வந்துட்டீங்களா? ஏன் நொண்டி நொண்டி வரீங்கம்மா? என்னம்மா ஆச்சு காலைல? ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்காரு, உங்களுக்குலாம் நல்லா தமிழ் பேச தெரியும், பேச தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, தூ அப்படின்னு போட்டிருக்காப்புல.
இல்லம்மா.
எப்படி உங்களுக்கு நல்லா தமிழ் பேச தெரியும், ஆனால் நீங்கள் வந்து வீடியோ காண்டி நடிக்கிறீங்க, தூ அப்படின்னு மெசேஜ் பண்ணிட்டேன்.
நடித்துட்டு இருந்தா நாங்க இப்போ ஃபிலிம்ல ஆக்ட் பண்ணிட்டேன்.
தமிழ் மட்டும் நல்லா தெரிஞ்சுன்னா நிறைய ஃபிலிமில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்களாம்.
ஆமா.
நபா பார்த்துங்க. Hi, welcome to BMW family. Sahar video போடுங்க, சஹர் வீடியோ போடுங்கன்னு சொல்லி எல்லோரும் கமெண்ட் பண்ணுறீங்க. தூக்க கலக்கத்தில் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால போடாமல் இருக்கேன். இன்றைக்கி உங்களுக்காண்டி சஹர் வீடியோங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 4:15, 4 மணிக்கு எழுந்திரிச்சேன். இப்போ 4:15 ஆகிக்கிட்டு இருக்கு. நபா இப்போ தான் எழுந்திரிச்சாங்க, தொழுதுகிட்டு இருக்காங்க. நபா தொழுவுறாங்க. கரிஷ்மா, கரிஷ்மா
ம்.
என்ன பண்ணுறம்மா?
சப்பாத்தி பண்ணிட்டு இருக்கேன்.
சப்பாத்தியா? சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன இருக்குது?
Chicken gravy.
Chicken gravy, chapati, அவ்வளோதான்.
இன்னைக்கு இன்னைக்கு இது இல்லை, பால் இல்லை.
நாளைக்கு ஆமாம், நீ டீ இல்லையா? சுலைமானி குடிப்போம்.
டீ இல்லை. இது பண்ணியாச்சு.
என்ன இருக்குது? ஒன்று முட்டையும் காணாமா?
அவ்வளோதான், காலி. முட்டை காலி.
ஓகே, அப்போ வெறும் சப்பாத்தியும் இது மட்டும்தான்.
இன்னைக்கு நான் எனக்கு சாப்பிட்றதுக்கு பால் வேணும்.
ஃப்ரிட்ஜு ஆஃபில் இருக்குது.
இப்போ ஆஃப் தான் பண்ணேன்.
ஓகே, உனக்கு சாப்பிட்றதுக்கு பால் இல்லை, காஃபியில் குடிப்பேன்.
பால் இல்லை.
நீ இன்னைக்கு சிக்கனில் தான்.
இன்னைக்கு இதில் சாப்பிடணும்.
எப்போ காஃபியில் தான் கரிஷ்மா வந்து சாப்பிடுவாங்க. சரி, ரொட்டியாச்சும் நல்லா அழகாக சுடுமா, ஓகேவா?
ம்.
ஃபோல்டு பண்ணி. மேய்க்கு எந்திரிச்சிருச்சு. நீனு தொழுதுட்டியா மேய்க்கு? ஆமாம், தொழுதுட்டு நோம்பு வச்சுட்டு அப்படியே படிக்க ஆரம்பிச்சிரு. இதுக்கு அடுத்து இன்னொரு பரிச்சை இருக்கா? நீங்கள் என்ன படிச்ச?
CS.
Computer science. அடுத்து
ஹிந்தி.
அதோட முடிஞ்சா? சூப்பர், சீக்கிரம் முடிங்க. ஃபோல்டு பண்ணி சுடு கரிஷ்மா. ஆ,
ம்.
எனக்கு 3 சுலைமானி. என்னம்மா இந்த நோம்பில் இவ்வளோ கம்மியாக செய்கிறீங்க?
ம்.
சார் சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க.
என்ன?
வெறும் சப்பாத்தியும் சிக்கன்லேயும் வந்து
ஒன்றுமே இல்லை. நேற்று வரும்போது லேட் ஆயிடுச்சு நம்ம.
யாருமே வந்து நோன்பு வைக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மி. என்னங்க இவ்வளோ இப்படி இது சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லை,
ஃப்ரூட்ஸு இல்லை, கலிங்கடி இல்லை, பால் இல்லை, ஒன்றுமே இல்லை.
இது எல்லாத்துக்கும் காரணம் கரிஷ்மா தான். பாருங்கள், இந்த நிலைமையில இருக்குது.
என் நிலமை இல்லை.
இம்பனுக்கும் நேற்று வந்து நமக்கு விருந்து வேறு இருந்துச்சு.
விருந்து வேறு இருந்துச்சு.
விருந்து இருந்தும் பண்ணலை.
வீட்டு வேலை இருந்துச்சு நேற்று.
குழந்தைய வீட்டில் புட்டிங் கிட்டிங்லாம் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
நான் கேட்டேன் நேற்று.
இருக்கா கேளு, நான் போய் வாங்கிட்டு வரேன் பைக்கில் போயிட்டு.
பால் கொண்டு வருவீங்களா?
இருக்கான்னு கேளு.
இருக்கு. நான் இல்லை, அவள் எழுந்திருப்பேன்.
இப்போ தூங்கிட்டு இருப்பாங்களே, யார் தூக்கிட்டு போயிட்டாங்களா யாருக்கு தெரியும்? புட்டிங்களாம் வேறு யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
இல்லை, இருக்கு. இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே போய் சாப்பிட்டுட்டு இது பண்ணணும். ஆ, போகலாம்.
டைம் இல்லை, சீக்கிரம் பண்ணு.
இங்கே சாப்பிட்டுட்டு சீக்கிரமே அங்கே போகலாம்.
ம்,
போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு வா.
ஓகே. சலாம் அலைக்கும். என்னம்மா பண்ணுறீங்க? தொழுது வந்துட்டீங்களா? ஏன் நொண்டி நொண்டி வரீங்கம்மா? என்னம்மாச்சு காலைல? தூக்க கலக்கமா?
ம்.
ஆ,
இங்கே போகிற.
தாது தொந்தியா.
சாப்பிட்டுட்டு புட்டிங் சாப்பிட்றதுக்கு கொழுந்தியா வீட்டுக்கு போவோமா?
ஆண்டி வீட்டுக்கு 2 கிலோமீட்டர் இருக்கு போகுது.
ரேஷ்மா ஆண்டி வீட்டுக்கு போகலாமா? பால் இல்லை, ஒன்றும் இல்லை, அங்கே போய் புட்டிங் வேணால் சாப்பிட்டு வருவோம். என்னம்மா என்னம்மா சொன்னீங்களே?
ம்.
என்ன சொன்ன? கேட்கலாமா? என்னம்மா சொன்னியே?
आगे चिक्कू डरा को बेइज्जती।
என்ன சொன்ன? ஒரு வாட்டி தான் தும்புறா, முன்னால ரெண்டு மூணு வாட்டி தும்புவ.
हाँ, डर को जाते हो।
ஆ, இப்போ புரியுதா? தும்மல் வரும்போது யாராச்சும் இது பண்ணோம்னா தும்மல் போயிடும். ஓகேவா? சீக்கிரம் சாப்பிடுங்க, நம்ம வந்து அங்கே போவோம். ரேஷ்மா ஆண்டி இருக்கு. சீக்கிரம் டைம் இல்லை, வாங்க சொல்றதுக்கு முன்னாடி போனால் தான். ரொட்டியை மட்டும் சொல்லிட்டு போயிட்டா அங்கேயே கூட சாப்பிட்டுக்கலாம். ம், அங்கேயே கூட சாப்பிட்டுக்கலாம் போய்.
எனக்கு காஃபி இல்லாமல் சாப்பிட பிடிக்கல எனக்கு.
ம், சீக்கிரம் பண்ணு நீ.
அங்கேன்னா ரெண்டு ரொட்டி காஃபியில் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அங்கே போ. நபா ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க.
ம்.
ரொட்டி சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் சாப்பிட்றாங்க.
ம்.
இங்கே வந்து நாகூர் அனிபா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்கு இந்த பாட்டு கேட்குறதுக்கு. அடுத்து மெஹக்குக்கும் எனக்கும் வரணும் சாப்பாடு. மெஹக்கு எனக்கு கொண்டு வாங்கிட்டு வா. இப்போ நீ சாப்பிடு. நபாக்கு ரெண்டு போதுமா?
ம்.
அங்கே போய் புட்டிங் சாப்பிடு.
ம்.
அங்கே போய் சோறு இருந்தாலும் சோறு சாப்பிடு. சீக்கிரம் கிளம்பணும். 5 மணிக்குள்ளே அங்கே போனால் தான் அங்கே ஏதாவது சாப்பிட முடியும். 5:25க்கு வாங்க சொல்லிடுவாங்க. ஓகேவா?
25, 20.
ஆ,
20க்கு வருவாங்க இருக்கு.
ம்,
அப்புறமா 40க்கு வருவாங்க.
40க்கு வருவாங்க இருக்குது.
ரெண்டு வாங்க இருக்கா? எங்கெங்கே இருக்குது?
ஒரு அங்கே ஷாஃபி மஸ்ஜித்ல.
ஆ.
அது 20க்கு ஆகுது.
ம்.
அப்புறம் இங்கே 40, 5:40.
ஸ்கூலுக்கு போறியே, அங்கே கஷ்டமாக இருக்காதா? சரி.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சட்டை.
ஆ.
எல்லாரும் ரோஸ்ட் பண்ணது டீச்சருக்கு.
ம்.
இது சிரிக்கிறது, அதே பண்ணுறது.
ம். எல்லாருக்கும் நோன்பு வச்சு பைத்தியமாயிடுறீங்க.
ம். ம்.
பைத்தியமாகி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம். காலை இங்கே டெஸ்க் மேலே வச்சு தூங்குறது.
ம்.
அப்படி.
ம். அதுக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறீங்க. ம். இது யாருக்கு? உனக்கா? சாப்பிடு சாப்பிடு. இது வந்து கோழி கழுத்து நள்ளி. இவங்க நல்லி சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு பீஸ் தேவை, பீஸ் சின்ன சின்ன பீஸாக இருந்தால் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு வந்து எதாக இருந்தாலும் ஓகே.
எலும்பு இருக்கக்கூடாது மீன்ல, இது முள் இருக்கக்கூடாது அவளுக்கு. நபாக்கு ரொம்ப இது இருக்கு அவளுக்கு.
ம். என்ன இருக்குது? என்ன இருக்குது அவளுக்கு?
என்ன இருக்கு?
எனக்கு பால் ஜூஸ்
தெரியல போ.
அது தெரியாது என்ன இருக்கு.
இல்லை. பால் ஜூஸ் இல்லையா?
பாலே இல்லை இங்கே. இப்போ டீ குடிக்கிறதுக்கு குழந்தை வீட்டுக்கு போனோம்.
பால் இல்லை.
இல்லாட்டி எனக்கு தலை வலிக்குமா.
ஆமாம்,
டீ குடிக்காமல் நான் நோன்பு வச்சேன்னா எனக்கு தலை வலிக்கும்.
நான் நேற்று மெஹக்கு சொல்லிட்டேன், காலையில சொல்லிட்டேன், பால் இல்லை வாங்கிட்டு வாங்க.
ம்.
என்ன?
சரி சரி, சீக்கிரம் சுடு.
அதுக்கப்புறம் நாளைக்கு
எனக்கு 2 சப்பாத்தி சுடு. 2 நல்லா இருந்துச்சுன்னா 3 கூட சாப்பிடுவோம்மா. ஓகேவா?
सालन अच्छा है, मैं भी बना।
நல்லா இருக்கா?
ம்.
யார் சால்னா இது?
நேத்து.
நேற்று வச்ச கொழுந்தையா வீட்டு குழம்பா? நல்லா தானே இருக்கும்.
இல்லையா
இல்ல.
ஜல்லியா? சாப்பிட்டாச்சு எல்லாரும். ரூபா குடிச்சிட்டு போக வேண்டியதான். குழந்தைய வீட்டுக்கு போயிட்டு புட்டிங் சாப்பிடணும், டீ குடிக்கணும். அதுக்கு நபா வெயிட்டிங். நீ வேணாம், நானும் அம்மா மட்டும் போயிட்டு வரோம்.
பைக்ல போ.
நீ வரியா?
எதுக்கு?
பைக்கிலலாம் வேணாம் கரிஷ்மா, குளிரும் கரிஷ்மா.
பைக்ல வேணாம், கோல்டா இருக்கு.
ஆ,
கார்ல போகலாம்.
எங்கே தான் போனால் நீ வர்றதில்லை.
நான் வரேன்.
நீ வரியா? கரிஷ்மா வந்து சப்பாத்தி எடுத்துக்கிட்டாங்க, அங்கே போய் சாப்பிட போகிறாங்களாம். அவங்க காப்பியில் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னுடைய சப்பாத்தி ரெண்டு, இது ஜூஸ் இப்படி ஊத்துவா.
ஓகே, இந்த ஜூஸு இது வேணும் அவங்களுக்கு. ஊற்று.
நாங்கள் வீட்டில் தமிழ்ல பேசுவோம்.
ஆ, தமிழில் பேசுவோம்.
ஆ, ஹிந்தி பேசவே வேணாம் வீட்டில். அப்போதான் நமக்கு தமிழ் நல்லா பேச முடியும்.
நம்ம குடிச்சியா?
குழந்தை வீட்டில் செய்வாங்கள்ல. நபாவுக்கு தும்முறதுக்கே நேரம் இல்லை. காலையில் எழுந்துச்சுன்னா கிச்சிக் கிச்சிக்குன்னு தும்மிக்கிட்டே கிடக்கும். டேய்.
அது ஃபேமிலி இது, அது எல்லாருக்கும் இருக்கு.
சரி சரி சரி, சப்பாத்தி எடுத்துக்க.
என் அப்பாக்கு இருக்கு, என் அம்மா எனக்கு இருக்கு, நபாக்கு இருக்கு, என் பெரிய அக்காக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
ஆமாம்மா, நாங்களாம் சாப்பிட்டோம். நீ இன்னும் சாப்பிடல, நீ கிளம்பு வா போ.
ஓகே. தண்ணி இருக்கு அதுல, கொஞ்சம் தண்ணி வேணும்.
ஆ, தண்ணிலாம் இல்லை, வெறும் கிளாஸ் தான் இருக்குது. இப்போ எடுத்து குடிச்சிட போ சீக்கிரம். நான் இன்னும் மாத்திரை போடல பத்தியா? ஸோ என்னோடய மாத்திரை 2 மாத்திரை. கிளம்பு கிளம்பு, டைம் இல்லை.
போலாமா?
போ வாங்க போ வாங்க. இந்தா இதை மைக் கையில் வச்சுக்க, வச்சுக்க குடி.
ஜூஸா?
இன்னும் 2 3 எடுத்துக்க போ, 4 5 எடுத்துக்க. வா கெத்தாதுமியா பாஞ்சேனா? ஆ அவர் பாஞ்சு இல்லை, 5 எடுத்துக்க. வாங்கம்மா. ஏ மேக் நீ இமானை பார்த்துக்க, தூங்குறான். அந்த இது மைக்கு டப்பா எடுத்துக்க. நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நல்லா படி மேக்கு.
மேக் படிக்கட்டு மேக்கு இமானை விட்டுட்டு சும்மா ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடும் போயிட்டு.
நம்ம நம்ம ஹால் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது இனிமேல் வேலை பார்க்கணும்.
அப்படியே நல்லா ஆயிடுச்சுல?
சூப்பராக இருக்குது, பரபரன்னு இருக்குது கரிஷ்மா.
அங்கே பார்த்தா இங்கே பார்க்கும்போது அழகா நல்லாவே இல்லை. உள்ள பார்க்கணும்.
எத்தனைம்மா எடுத்த? 5-6 எடுத்துக்க சொன்னா நீ என்னம்மா?
நான் மூணு இருக்கு இங்கே.
அப்போ உனக்கு ஒன்று வேணும்ல?
ஆமா, இங்க நாலு.
அங்கே 4ஆ? நீ எழுந்து வா கரிஷ்மா சீக்கிரம். கிளம்பிட்டோம். 4:50 மணி.
52. நம்ம ரெடியா?
கரிஷ்மா இன்னும் சாப்பிடல.
அங்கே போய் சாப்பிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரிலாம் ஓட வேண்டியதாக இருக்குது. பால் இல்லை வீட்டிலன்னா. என்னம்மா தென்னை மரம் மட்டை கீழே விழுந்துருக்கு.
ஃபோனும் இல்லையா?
வண்டியில் டயரில் இருந்தால் தூக்கி அடிச்சிடும்.
4 மணிக்கு எவ்வளோ இது இருக்கு பாருங்க, 5 மணிக்கு.
ஆமாம், பால் இல்லாத காரணத்தினால டீ குடிக்கிறதுக்காண்டி அங்கே போகிறோம். ரெண்டாவது கரிஷ்மா வந்து காப்பியில் தான் இது பண்ணோம். ஓகேவா?
அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம்.
சரிம்மா,
அங்கே இருக்கா?
அங்கே இருக்கும், அங்கே இருக்கும். குழந்தையாருக்கு வந்துட்டோம். கரிஷ்மா கேட்டு ஃபோன் பண்ண போகிறாங்க. நான் ஹார்ன் அடிக்கலை, இல்லாட்டி வந்திருப்பாங்க. நபா செருப்பு போடாமல் வந்துருச்சான். நபாவே தெரிய மாட்டேங்குது, பின்னாடி இருக்கா? அப்படி நபா.
கீழே இறங்குவோமா? நேற்று விருந்து கொடுத்த பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டாங்க. இது பாருங்க, சேபாஸ் எப்படி இருக்கான் பாருங்க. நோம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
லைட் லைட் லைட்.
புட்டிங்கெல்லாம் வந்து ஓவனில் வைக்க மாட்டாங்க, இதை எடுத்து ஓவனில் வச்சு தருவான்னு கேட்குது நபா. அந்த அளவுக்கு அது மூளை இருக்குது. தயவு செய்து நபாவை,
ஓன் ஐஸ்கிரீம் ஓன்ல வச்சிருவாங்கல்ல?
இது என்னம்மா ஒரு கோப்பையில் போட்டு கொடுமா, இவ்வளோ எதுக்குமா?
இல்ல, கோப்பை போட்டு.
நீ முதல்ல சாப்பிடு, உன் வேலையை முடி. இந்தா புட்டிங் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இன்னொரு விஷயம் தெரியுமா? கோழி கழுத்து திங்கிறத காட்ட வேணாம்னு சொல்லி மறைச்சி வச்சுருக்கான். இங்கே வருங்க, அதை காட்ட வேணாம்னு சொல்கிறான். எப்பா அதெல்லாம் காட்டலாம்ப்பா, அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லைப்பா. ஓகேவா? சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. காமிச்சாச்சு இல்லை, காமிச்சாச்சு, எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. அவ இது இல்லையா? புட்டிங் சாப்பிட்டு டீ குடிக்கணும். கரிஷ்மா, உன் வாயில முடிஞ்சா பால் வச்சுட்டியா? சரி பண்ணு, போ போ, டைம் ஆச்சுங்க, கொண்டா கட் பண்ணு. இது சாயாமா காப்பியா?
டீ.
டீ அது, இது காப்பி, இது புட்டிங்.
அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை இங்கே சாப்பிடு. ம்.
கொஞ்சம் சாப்பிடுவீங்களா?
இல்லை.
அப்போது நான் மட்டும் தான் திங்கணுமா?
நான் ஜூஸ் இருக்கா?
ம்.
அவ்வளோதான்.
கரிஷ்மா வந்து ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டார். ரொட்டி காப்பி இந்த ஜூஸ் குடிச்சிட்டு அவங்க வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? இப்போ டைம் இல்லை, கிளம்பியாச்சுங்க. சகர் வச்சாச்சு, வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு தொழுதுட்டு படுக்க வேண்டியதுதான். ஓகேவா? கரிஷ்மா, நபா, வா வா வா, ஏறு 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 ஏறு. அச், அந்த அந்த பாருங்க ஆரம்பிச்சிருச்சு. அச் கிச்சி, சீக்கிரம் வாங்க கரிஷ்மா, போவோம். நபா தும்மிக்கிட்டே இருக்கு பாவம். தும்முமா? வரா, சீக்கிரம் வா.
வாங்க.
வாங்க சொல்லிட்டாங்க. போகலாமா?
போலாம்.
ம், புடி.
சரி, வீட்டுக்கு போயிட்டு, கரிஷ்மா வீட்டுக்கு போயிட்டு தொழுதுட்டு தூங்குவோம்.
ம். சொல்லுவேன்.
ஈவினிங் இஃப்தாரிக்கில் என்னெல்லாம் இருக்குன்றத காட்டுறோம். நிறைய பேர் கோலி பஜ்ஜி ரெசிபி கேட்டீங்க. நீங்கள் முடிஞ்ச கோலி பஜ்ஜி செஞ்சு காட்டு கரிஷ்மா. ஓகேவா?
ஓகே.
ஓகே, ஈவினிங் சந்திப்போம்.
Evening bye.
பாய். Welcome back இஃப்தார். இஃப்தாருக்கு இன்றைக்கி எங்கேயுமே விருந்து இல்லை, எங்கள் வீட்டில் தான் செய்கிறோம். நான் வந்து இன்றைக்கி பஜாரை போயிருந்தேன். பஜாரில் வந்து தர்பூசணி வாங்க, பால் வாங்க போனப்போ நொங்கு பார்த்தேங்க. நொங்கை பார்த்தோன்னே எனக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு. அபிராமத்தில் நொங்கு தேங்காய் பால் ஊற்றி நல்லா பிணைஞ்சு அந்த ரோஸ் மில்கெல்லாம் ஊற்றி பண்ணுவாங்க பாருங்கள். அடா அடா அடா, வாயில் சொல்லும் போதே எச்சி ஊறுது. ஸோ அதை நான் செய்ய போகிறேன். தேங்காய் பால் வந்து மேற்க வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கரிஷ்மா என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்லுமா?
நான் கோலி பஜ்ஜி, அதுக்கப்புறம் போடி,
கோலி பஜ்ஜி, போடி, சக்கரவள்ளி கிழங்குல பஜ்ஜி,
அதுக்கப்புறம் பேஸ்கா பஜ்ஜியா,
வெங்காய பஜ்ஜி, இது மூணு சரியா? வேறு என்ன ஜூஸ் நீ செய்கிற?
பப்பாயா ஜூஸ், அதுக்கப்புறம் இது இருக்கு.
பப்பாளி ஜூஸு, அப்புறம் பழைய சோறு வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருவோம். ஓகே தானே?
அப்புறம் இது ரூ அப்சா ஷர்பத். ரூ அப்சா ஷர்பத் பண்ணணுமா?
அது ஆமாம், கண்டிப்பாக சட்னி வேணும்.
சட்னி பண்ணியாச்சு.
ஓகே, ரூ அப்சா சும்மா கொஞ்சோண்டு பண்ணு. ஓகேவா? மேற்கு என்ன தேங்காய் பால் எடுக்குதா?
ஆமாம்,
சரி, நீ சக்கு சக்குன்னு வேலையை முடிச்சதுக்கப்புறம் காட்டுவோம். நவா தூங்குனாங்க, இன்னும் எந்திரிக்கலை. நவா எழுப்பிவிடு, தொழுகைக்கு லேட்டாகிடும்.
5:30 ஆச்சு.
ம்.
இங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
நுங்கு அரைச்சாச்சுங்க, தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து சுகரா சர்க்கரை போடு.
சுகர்
வேறு என்ன ரோஸ் மில்க் இல்லைல்ல?
இருக்கு.
காட்டு. ரோஸ் மில்க் இருக்குல்ல, இதில் போடு.
நிறைய போடுங்க.
போதும் பாருங்க,
ம், சர்க்கரை போடு.
போதுமா?
போதும், சர்க்கரை போடு. இப்போ கடைசியாக ஒரு நுங்கை வந்து வெட்டி வெட்டி போட்டோம்னா அருமையான ஜூஸு. நல்லா சர்க்கரை போடு.
இன்னைக்கு ஒரு டிஷ் கேன்சல் ஆயிடுச்சு.
ஆமாங்க, பீஃப் பிரியாணி வந்துருச்சு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த ரம்ஜான்லேயே ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கு பீஃப் பிரியாணி. அதுவும் நிறையா வந்திருக்குங்க. இவங்களோட சொந்தக்காரங்க அஸ்கர் சாச்சான்னு ஒருத்தர், அவர் நல்லா பிரியாணி போடுவாப்புல, அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு.
சாச்சா. ஆமாம், அவர் எப்பவுமே எனக்கு விருந்து இருக்கே. அவர் பிரியாணி வந்துச்சு நமக்கு.
அதனால் அந்த பிரியாணியை சாப்பிட போகிறோம்.
ஆமாம், காட்டுறோம்.
ஓகேங்களா? காட்டுறோம் உங்களுக்கு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சுல்ல பீஃப் பிரியாணி, அந்த காட்டுறோம்.
இமன் பாருங்க, நுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு
இமான் பாருங்க, இமானுக்கு ரொம்ப
இமானுக்கு நுங்க பார்த்தா ஒரே ஹாப்பி.
உட்காந்துருக்காங்க. இல்ல இமன்,
இதை ஃப்ரிட்ஜில் வைமா, ஐஸ் போட்டுமா.
நீ நோம்பு இருக்கியா?
மேலே மேலே வச்சுங்க.
ஐஸ் போடணும் கொஞ்சம், மேலே வச்சாலும் சரி.
ஆ, கொஞ்சம் டைம் மேலே வச்சுங்க.
ஐஸ் எங்க? நீ ஐஸ் எடுத்து அதை எங்க பெரிய இதில்
ஐஸ் இங்கே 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 இருக்கு.
இதில் போடு, முதல்ல ஐஸை போட்டு கூலிங் நல்லா கூல் ஆகும். போடு.
தண்ணி ஆயிரும்.
நீ இதில் இந்த ஐஸை போடுமா நீ.
தண்ணி ஆயிரும் அப்புறம் பால்.
ஒன்றும் ஆகாது.
மேலே வச்சுங்க.
நீங்க மேலே வைக்குங்க.
ஆமாம், ஸ்பீடாக இருக்காது. மேலே மேலே வச்சுங்க.
அங்கே கூல் ஆகாது, இங்கே தான் கூல் ஆகும். போடு.
கொஞ்சம் நேரம் இருக்குது.
போட்டு வை. அங்கே ஒரு நொங்கு வச்ச லைட்டாக வெட்டி வைப்போம். கரிஷ்மாவோட ஸ்பெஷல் கோலி பஜ்ஜி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
நல்லா வந்து.
நல்லா பொங்கி வருதுல்ல இன்னைக்கு.
ம். மாஷா.
ஒரு நேரம் கேட்குறாங்க, ஒரு நாள் சொல்லுவோம் எப்படி செய்கிறதுன்னு.
ஆமாம்.
சூப்பராக வருது.
இதை
ஆஹா, திரும்ப கூடாது.
வேறு என்னம்மா பண்ணியிருக்க? இவ்வளோ நேரம் என்னம்மா பண்ண இங்கேருந்து நீ?
நான் அது ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தேன்.
இதுக்கு அவ்வளோ நேரம் வச்சு நமக்கு. சட்னி எங்கம்மா? சட்னி ஸ்பூன் வச்சு வைம்மா.
அங்கே வைக்கணுமா?
இது எதுக்கு? கோல்டு கோல்டு வேணாம். சட்னியெல்லாம் குளிங்க வேணாம். அங்கே கொண்டு போய் வை, ஸ்பூன் வச்சு வை. சீக்கிரம் பண்ணுமா, டைம் ஆச்சு.
டைம் எவ்வளோ ஆச்சு?
நபா இமான் வெளியே உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இருக்கியாடா நீ? இது இப்போ மஸ்ஜித் போகலையா? ரெடியாகு நபா, மூடு மூடு, டைம் ஆச்சு. हाँ, जा जा उसके साथ ईमान को लेके जा, सामान के ले आ, वापस आने में लेके आ, मैं आता नहीं हूँगा। तू चा வா நபா, உள்ள வா, டைம் ஆச்சு. எல்லோரும் நோம்பு திறக்க உட்காந்துட்டோம்.
ஆமாம்.
நுங்கு ஜூஸ் முதல்ல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூஅப்ஸா, பப்பாளி ஜூஸு, தர்பூசணி, பப்பாளி சட்னி, வேறு என்ன வருது?
பப்பாயா.
கோலி பஜ்ஜி மோடி.
கோலி பஜ்ஜியும் பொடியும் இருக்குது, சட்னி இருக்குது. இதுக்கப்புறம் பீஃப் பிரியாணி.
ஆமாம், பீஃப் பிரியாணி.
அது தொழுதுட்டு அப்புறம் சாப்பிடுவோம், அதையும் காட்டுவோம். ஓகேங்களா? சுட சுட சாப்பிடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஆனாலும் வந்து சூப்பராக இருக்குது.
பீஃப் பிரியாணியில் இருக்கல, அதுக்கு பண்ணணும். அது சாப்பிடணும்.
அதனால் ஒன்று கேன்சல்.
ஆமாம், நோன்பு திறக்கு.
இமான் வந்து பள்ளிவாசலுக்கு போயிட்டான், நான் போகல இன்றைக்கி. அவன் ஃப்ரெண்டுங்களோட போயிட்டான். ஸோ இமான் ஒன்று நெய்ச்சோறு ஒன்று கொண்டு வருவான் நினைக்கிறேன். நொங்கு ஜூஸ் நல்லா இருந்துச்சா மேக்கு? எதுக்கு சிரிக்கிற? நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்லாட்டி இல்லைன்னு சொல்லு. குடிச்சு பார்த்தா தான் தெரியுமா?
ஆமாம்.
நீ எதுக்குமா சிரிக்கிற?
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்.
ம், ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்காரு, உங்களுக்குலாம் நல்லா தமிழ் பேச தெரியும், பேச தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க
இப்படி இல்லம்மா.
ம்.
தூ அப்படின்னு போட்டிருக்காப்புல. எப்படி உங்களுக்கு நல்லா தமிழ் பேச தெரியும், ஆனால் நீங்கள் வந்து வீடியோ காட்டி நடிக்கிறீங்க தூ அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காரு.
நடிட்டுட்டு இருந்தா நாங்க இப்போ ஃபிலிம்ல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
தமிழ் மட்டும் நல்லா தெரிஞ்சுன்னா நிறைய ஃபிலிமில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்களாம்.
ஆமா
நபா பார்த்துங்க.
ஆமா.
ஆமாம், இன்னும் 5 நிமிஷம் இருக்கா? 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்கே நோன்பு திறக்க.
அங்கே தமிழ்நாடுல இருந்துட்டு தமிழ் பேசிட்டு ஹிந்தி பேசிட்டே இருந்தா நீங்க சொல்லலாம்.
ம்,
நாங்க இங்கே கர்நாடகால இருந்து தமிழ் யார் யார் இருக்காங்க இங்க பேசுறது?
யாருமே பேசுறதுக்கு இல்லைல்ல. ஆனால் கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டுக்கு போகிறோம்.
எல்லாம் ஹிந்தியில.
இந்த போன ஒரு மாதம் அங்கேருந்து ஃபுல்லாக தமிழ் கற்றுக்கிட்டு வர போகிறாங்க.
ஆமா, அங்கே இது. ஆமா.
இவங்களோட நான் இருக்கவே மாட்டேன், இவங்களை விட்டுட்டு போயிடுவேன்.
ம்.
என்னமும் தமிழில் தான் பேசணும், தண்ணி கேட்டாலும் தமிழில் தான் கேட்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவேன்.
ம்.
இமான் நல்லா பழகிடுவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆமா, நம்பிக்கை இல்லை.
ஸோ இவங்க மேலே எனக்கு தெரியல, பார்க்கலாம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அவ்வளோ சீக்கிரம் வராது, ஹார்டு இருக்கு தமிழ்.
சரி, நீ என்ன பண்ணுற, அந்த பீஃப் பிரியாணி பெரிய பிளேட்டில் போட்டு கொண்டு வா.
போடுவா போடுவா.
இங்கேருந்து. ஆமாம், போட்டு கொண்டு வந்து வை.
அப்பா, இதான் இது கோல்ட்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, சூடாக இருக்கும்.
சூடு இது ஆயிடுச்சு.
சூடாக இன்னும் 5 நிமிஷம் தானே இருக்குது. வேணும் டக்குன்னு அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம்ல.
10 மினிட்ஸ் இருக்கு.
அது கொண்டு வரதுக்கு முன்னே 5 நிமிஷம் ஆயிரும். வந்தோன்னே பார்ப்போம். ஸோ பிரியாணி பிரிக்கிறாங்க. பீஃப் பிரியாணி ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்றோம். எங்கள் வீட்டில் இங்கெல்லாம் அதிகமாக கிடைக்காது பீஃபு, ரொம்ப அப்ரூப்பில் தான்.
சிக்கன் தான்
2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் சாப்பிடுவோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த நோம்பில் வந்து பீஃப் சாப்பிட்றோம்.
கச்சம்பரி இல்லை. பிரியாணி
பிரியாணி தான். நான் வேறு என்ன சொன்னேன்? போடு பார்ப்போம்.
कौन दिया सो
அஸ்கர் பாய்.
पैसे वाले थी,
ம்,
पैसे वाले।
நம்ம வாயித் பாய்க்கு घर में रहती ना, पकाने आती ना.
பார்த்தீங்கன்னா அவரே எல்லா கல்யாணக்கு விருந்து எல்லாம் ஆமாம், நல்லா பண்ணுவாங்க.
ம், அவங்க சமையல்காரர் அவர். சூப்பராக பாருங்க பீஃபு. எனக்கு போதுமா? எனக்கு மசாலா கொஞ்சம் போடுமா?
யமி யமி யமி.
இது எனக்கு, மீதியெல்லாம் உங்களுக்கு.
அதுல இல்லை, பீஸே இல்லை.
இது ஒன்று ஏன் இருக்குமா?
இல்லை
இருக்குமா?
இல்லை, பீஸே இல்லை.
இருக்குமா?
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
இல்லை, எனக்கு போதும். எவ்வளோ எனக்கு போதும்.
ம்,
ஏன்?
இது ரெண்டு பீஸ் தான் வருது.
உனக்கு இல்லை, நீ அழுவாத.
எனக்கு வேணும்.
உனக்கு உன் மையன் சிக்கன் வாங்கிட்டு வருவான்.
சிக்கனை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு எனக்கு பீஃப் சாப்பிடணும்.
2 பீஸ் தான் இருக்கா?
ம்.
சோறு நிறையா இருக்குல்ல?
இல்லை.
கீழே இருக்குன்னு இங்கே பீஸ் பாரு.
ம்.
இல்லையா?
இல்லை.
சரி, பரவாயில்ல. இவ்வளோ கொடுத்ததே சந்தோஷம்.
சந்தோஷம்.
அதை வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்குறோம்.
ம்.
உங்களுக்கு வேணுமா? பீஃப் பிரியாணி வேணுமா? சிக்கன் பிரியாணி சாப்பிடுவீங்களா?
இது பைத்தி, இது சாப்பிடவே மாட்டேன்.
ம்.
நான் சோறே சாப்பிட மாட்டேன்.
சரி,
எல்லாம் சாப்பிட்டு தூங்குவேன்.
எனக்கு கீ ரைஸ் அப்புறமா அது பிடிக்கும், பிரியாணி பிடிக்காது.
அப்போ இமான் வாங்கிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுக்க, ஓகேவா? சரி, நீ நோம்பு திறந்துட்டு இந்த வீடியோ முடிச்சிருவோம்.
ம்.
வீடியோ முடிச்சிருவோமா? நாளைக்கு வேறு வீடியோ சந்திப்போம்.
ஓகே.
வீடியோ பிடிச்சிருந்தா
எந்த வீடியோ அல்ல, எந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ப்ராங்க் எல்லாம் வீடியோ ரம்ஜான் நல்லா இருக்காது நமக்கு.
அதெல்லாம் நல்லா இருக்காது நமக்கு. அது பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம், முடிஞ்சால் பண்ணுவோம்.
பார்ப்போம், ரம்ஜான் கழிச்சு பார்ப்போம்.
ஆமாம்,
தமிழ்நாடு போய் நிறைய வீடியோ வரும்.
தமிழ்நாடு போய் நிறைய வீடியோ வரும். அதனால் வீடியோவை
அதனால
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா எல்லோரும்.
ஷேர் பண்ணுங்க.
ஓகேங்களா?
லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க.
ஆமாம்,
அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும்
ஆமா.
சரி, முடிச்சிடுவோமா?
நாங்கள் போட்ட வீடியோ.
பாய் சொல்லிடுங்க.
ஓகே,
ஓகே.
Okay, bye bye.
பாய்.
பாய்.